Hi மகளே, நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம nanari பிடுங்குறதுக்காக வந்திருக்கோம். எங்கள் தோப்புக்கு வந்திருக்கோம். என்னடா சொல்கிறேன், nanari பிடுங்குறதுக்காக வந்திருக்கேன்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆமாம் மக்களே, இங்கே வாங்க, கண்டை காமிக்கிறேன். இங்கே வாங்க, இதான் ஒரிஜினல் nanari. இந்த இருக்கு பாருங்க, இலையில கோடு கோடாக இருக்குது பார்த்தீங்களா? இதான் மக்களே ஒரிஜினல் nanari. இந்த ஒன்று இருக்கு பாருங்க. அப்படியே வாங்க, பெரிய இதை காமிக்கிறேன். இந்த இருக்கு பாருங்க, மட்டைக்குள்ள பனைக்குள்ள இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்களா இல்லையா? இதான் மக்களே ஒரிஜினல் nanari. இந்த இருக்கு பாருங்க, கொத்தா. அப்படியே இங்கே இங்கே பாருங்க, என்ன என்ன இதுதான் மக்களே ஒரிஜினல் nanari. நான் வந்து இப்போ பிடுங்க போகிறோம். இது வந்து எப்படின்னா, இலைலாம் nanari வந்து ஜூஸ் போட முடியாது. இதில் உள்ள வேர் இருக்கும் பார்த்தீங்களா, கண்டுனாலே வேர் இருக்கும் பாருங்க. அந்த வேரை பிடுங்கி நம்ம அச்சு நச்சு நம்ம சுடுதண்ணியில் போட்டு சிரப்பு எடுத்து நம்ம தான் ஜூஸ் போட்டு குடிக்க போகிறோம். அது இதுதான் ஒரிஜினல் nanari. நான் எப்படி வெட்டி காமிக்கிறேன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன் பாருங்க. அப்படின்னா நான் இங்கே இங்கே பாருங்க. அப்படின்னா நாங்களாம் கடையில் வாங்குற பூரா கெமிக்கல்னா, ஆமாம் மக்களே, இதாம்மா அதில் ஃபுல்லாக கெமிக்கல், இதாம்மா ஆரோக்கியமானது. வாங்க நான் புடிங்கி காமிக்கிறேன்.
நரேஷ், உனக்கு ஒரு வீட்டு அனுப்பி வச்சிருக்கான், அப்புறம் போய் பாரு.
பார்க்குறேன் பார்க்குறேன் அப்புறமேட்டு அப்புறமேட்டு பார்க்குறேன்டா.
ஆ.
அப்புறம் சொல்லலையே. நான் அனுப்பிட்டேன், நோட்டிஃபிகேஷன் வருது.
தள்ளின்னு
என்னடா பண்ணுறது?
இங்கே வாங்க மகளே, இங்கே வாங்க வாங்க. இந்த இருக்கு பாருங்க nanari. இங்கே பாருங்க வேறு எப்படி இருக்குன்னு. இதுதான் மக்கள் அதோட வேறு. நான் புடிங்கி காமிக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இதான் ஒரிஜினல் நன்னாரியோட வேறு. இந்த இருக்கு பாருங்க. இது பூரா நமக்கு கழிவு, இது மட்டும் தான் நமக்கு பயன்படுத்த வேண்டியது. இங்க பாருங்க, இதான் இது அப்படியே ஆ மோந்து பார்த்தீங்கன்னா நன்னார் ஜூஸ் வாடை அடிக்கும் மக்களே. சரியான வாடையாக இருக்கும், செம்ம எஃபெக்டாக இருக்கும் இது. மறக்காமல் இந்த செடியெலாம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் புடின்னு போய் வீட்டில் போய் குடிச்சு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், செம்மையாக இருக்குது. வேணா இன்னொன்று பிடிங்க காமிக்கிறேன் பாருங்க. இதை இப்படி வச்சிரும். ஓகே, அங்கிட்டு இந்த இருக்கு. இப்போ இந்த இதை வெட்டி காமிக்கிறேன். இங்கே வாங்க மக்களே, இந்த இருக்கு பாருங்க. நீங்கள் பார்த்துருக்க மாட்டேங்குதே nanari. அங்கிட்டு போகுது வேறு வாய்க்க.
வாங்க மக்களே, வெட்டிட்டேன். என்ன என்ன இதில் செம்ம ரிஸ்க் இருக்குது. அத்து காமிக்கிற மாதிரி யாருங்க ஃபுல் வேறு, ரெண்டு பேர் அதெல்லாம் இல்லையா, ரெண்டு பேர் எடுத்துட்டேன். இது ரெண்டுமே போதும். ஒரு ஆள் ஒரு ஒரு நாலு பேர் குடிக்கலாம் இதை போட்டாலே. இதான் அதோட நல்லா செடி நல்லா பார்த்துங்க. நீங்கள் வேறு வேறு எதுவும் போட்டு குடிச்சிட்டு என் மேலே வந்துடாம. இந்த இலையெல்லாம் கோடு இருக்கும். நீங்கள் பிடிங்கி மோந்து பார்த்தாலே இப்படி ஸ்மெல் பண்ணாலே தெரியுமாக்கல, nanari வாடை செம்மையாக இருக்கும். பாருங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தா நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்து போட்டு வில்லேஜை பற்றி சம்மந்தப்பட்டு போட்டுக்கிட்டே இருப்பேன். அடுத்த வீடியோ பார்க்கலாம். So bye guys, bye.